வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விவசாயம் மற்றும் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துட்டே இருக்கிறேங்க. இந்த பதிவு எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து விவசாய தோழமைகளுக்கு நம்ம சேனலை வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு டு பதினாறு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் வரத்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஐநூறு டு ஆறுநூறு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா தெளிவான சுரைக்காய் இருந்தால் இன்றைக்கி வந்து நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எழுபது எண்பது நூறு. பாகற்காய்ங்க இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட க பை பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் வந்து விலை இறங்கவே இல்லை, நல்லாவே டிமாண்ட்லேயே போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ஏழ்நூறு டு எட்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி விலை ஸ்லோ தானுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு இரநூறுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஐநூறு வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி முந்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஹோல்சேல் ரேட்டு முந்நூறுரூவாய் வரைக்கும் இன்றைக்கி வந்து பூண்டு விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி சற்று இன்று விலை உயரும்னு சொல்லாங்க. ரெண்டு மூணு அளவு லைட்டாக ப பத்து இருபது ஏறிட்டே இருக்குதுங்க. அதிக அதிரடி மாற்றம் இல்லைங்க. நூற்றி ஐம்பது டு பந்தல் தக்காளி முந்நூறுங்க இன்றைக்கி. அதுலேருந்து கீழே நார்மல் தக்காளியில் இரநூத்தம்பது விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா கட்டு மூணு டு அஞ்சு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதுவும் நானூறு டு ஐநூறு வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து அதிகபட்ச விலை நானூறுரூவா தானுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டாக வந்து இஞ்சி விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நேற்று இறங்கின மாதிரியே அப்படியே இருக்குதுங்க. எட்நூறுரூவாயிலிருந்து தொள்ளாயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா அடுத்தபடி இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு கிலோ முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்கும் கூட இருக்குதுங்க. காயின் தன்மை சிறுசு பெருசு போல் வந்து வெங்காயம் இருக்குதுங்க. இங்கே எப்படி வேணால் எடுத்துக்கலாங்க. இருபத்தஞ்சி டு நாற்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணி இருந்தால் நானூறுரூவாய்க்கு விற்பனை இருக்குதுங்க. கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் முந்நூறு முந்நூற்றம்பதுக்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருந்தால் முந்நூற்றம்பதுங்க. காய் பெரிய இருந்தாலே மூட்டை முந்நூறுரூவாய்க்கு தானுங்க. காலிஃப்ளவர் பன்னெண்டு பூ மூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுக்கும் பதினஞ்சு பூ முந்நூறு டு முந்நூற்றம்பதுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா நச்சு பொடி பதினஞ்சு ரூபாய்ங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவிட்டாக இருந்தால் நீங்கள் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்குதுங்க தேங்காய். கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை ஐம்பது ரூபா முன்ன பின்ன வியாபாரம் ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி கோவக்காய் வந்து விலை சற்று ஸ்லோன்னு சொன்னாங்க. எலுமிச்சம்பழம் அப்டேட் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. உருளைக்கிழங்கு கேட்டிருந்தீங்க. உருளைக்கிழங்கு மூட்டையில் வருங்க ஹோல்சேலாக. நாற்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்குதுங்க. நம்ம சேனலில் பதிவுற அனைத்துமே ஹோல்சேல் ரேட்டுங்க. இது ஒரு கிலோ ரேட் கேட்டிருந்தீங்க. ஒரு கிலோ கேட்டு நம்ம பிரித்து போட முடியாதுங்க. இது எல்லாமே விவசாயிகள் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுற ஹோல்சேல் ரேட்டு தான் இது. நன்றி, வணக்கம்.